நம்ம மாறன் சீரியலில் ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீராவை வந்துட்டு ரவுடிங்க வந்து கத்தியால் வந்து குத்த வராங்க. இதை வந்து மாறன் வந்து தடுக்கிறாரு. ப்ரோமோ வந்துட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட் டைமில் வந்துட்டு நம்ம வீரா வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம மாறன் வந்துட்டு என்ன இவ இந்த டைமில் வந்துட்டு தனியாக போயிட்டுருக்காளே, ஏதாவது இவளுக்கு பிரச்சனை வருமோ அப்படின்ட்டு வந்து பயப்படுறாரு. உடனே வந்துட்டு வீரா வந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் நம்ம மாறனும் பின்னாடியே சரி ஓகே என்ன நடக்குதுன்றதை நம்ம பின்னாடி ஃபாலோ பண்ணுவோம், அவள் வேற தனியாக போகிறாளே எனக்கு வேற பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்துட்டு நம்ம மாறன் வந்து ஃபாலோ பண்ணி போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீரா கொஞ்சம் தூரம் போனதும் வந்துட்டு ரவுடிங்கெல்லாம் வந்து கூடிடுறாங்க. டக்குன்னு வீரா வந்துட்டு ஆட்டோ விட்டு இறங்குறாங்க. இறங்குற மாதிரி தான் இருக்குது. என்னடா யாரா நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க வந்து எதுவுமே பேசலை, முகத்தை வந்து மூடியிருக்காங்க. உடனே வந்துட்டு அவங்க மேலே வந்துட்டு அவங்க தடுக்கிறாங்க. உடனே வந்துட்டு இவங்க வந்து கத்தியால் வந்துட்டு குத்த வர்றாங்க. இதை பார்த்ததும் வந்துட்டு மாறன் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட போய் ஃபைட் சண்டை போடுறாரு. சண்டை போட்டு எல்லாரையும் வந்து அடிச்சு போட்டிருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. வீரா வந்துட்டு பயந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே வந்துட்டு அதில் ஒருத்தன் வந்துட்டு வீராவை வந்துட்டு அட்டாக் பண்ண வர்றப்ப மாறன் வந்துட்டு இங்கே தடுக்கிறதுக்காக வர்றாரு. அப்போ வந்துட்டு மாறன் வந்து எல்லாருமே வந்துட்டு மாறன்கிட்டையும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு அவராலே வந்துட்டு எதுவுமே பண்ண முடியலை. ஏன்னா அந்தளவுக்கு வந்துட்டு அவனுங்க வந்துட்டு ரொம்ப சண்டை போடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஃபைட் பண்ணி எல்லா வீரா வந்து காப்பாற்றிடுறாங்க அந்த ரவுடிங்கள்ட்டேருந்து. அப்போ வந்துட்டு ஒருத்தரை வந்து பிடிச்சி கேட்குறாங்க, யார் நீ எல்லாம், யார் இப்படி பண்ணது, உன்னை வந்து யார் இப்படி பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதில் ஒருத்தர் வந்துட்டு என்னை வந்து கண்மணி தான் பண்ண சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஓடிடுறாரு. இதை கேட்டதும் நம்ம மாறன் வந்து டென்ஷன் ஆகி வீரா கிட்ட சொல்கிறாங்க, என்ன இவன் உங்க யாருன்னு கேட்டால் உங்கள் அக்கா பேரை சொல்லிட்டு போயிட்டுருக்கான், ஒரு வேளை உங்கள் அக்கா தான் இப்படியெல்லாம் பண்ண சொல்லியிருப்பாளோ அப்படின்ற மாதிரி மாறன் வந்து கேட்குறாரு. அதுக்கு நம்ம வீரா சொல்கிறாங்க, எங்கள் அக்கா வந்துட்டு என்கிட்ட சண்டை போடுவா, கோவப்படுவா, ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு கொலை பண்ணுற லெவலுக்குலாம் வந்துட்டு அவள் போக மாட்டா, கண்டிப்பாக வந்து இதை வந்து அவள் பண்ணலை, வேறு யாரோ தான் அந்த வேலையை வந்து பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம வீரா சொல்கிறாங்க. சரி சரி எதுவாக இருந்தால் தான் என்ன, எனக்கும் அப்படி தான் தோணுது, கண்மணி வந்து கண்டிப்பாக இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு தான் தோணுது, நம்மளுக்கு வந்து நமக்கே தெரியாமல் வந்து எதிரிகள்லாம் நிறையா இருக்காங்க, அதனால நீ வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், நீ வந்து இப்படி நைட் டைம்ல எல்லாம் வந்து வெளில எல்லாம் போகக்கூடாது சரியா, நாம் வந்து நம்மளை வந்து நாம தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை நீ வந்துட்டு தனியாக போகிறத வந்து நான் பார்த்தேன், அதனால தான் வந்து தடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம வீரா கேட்குறாங்க, நீ தான் வந்து எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க போறியே, அப்புறம் எதுக்காக நீ வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் வந்துட்டு உன் மேலே உள்ள அக்கறையில் தான் வந்தேன், அப்புறம் நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, நம்மளை நம்பி வந்திருக்கா, அவளை வந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு அக்கறையில் தான் வந்தேன், மற்றபடியெல்லாம் வேறு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம மாறன் சொல்கிறாரு. உனக்கு எதுக்காக தேவையில்லாத அக்கறையெல்லாம் என் மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எம்மாடி உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா, கண்டிப்பாக வந்துட்டு உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, சரி எப்படியோ வச்சுக்க, ஆனால் வந்து நான் வந்து உன்னை காப்பாற்றுறதுக்கு தான் வந்தேன் சரியா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. வீராவும் மாறனும் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அதை பார்த்ததும் நம்ம ராமச்சந்திரன் வள்ளியெல்லாம் வந்துட்டு ரொம்ப பதட்டப்படுறாங்க. உடனே ராமச்சந்திரன் கேட்குறாரு, என்னடா மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நம்ம வீரா சொல்கிறாங்க, இல்லை மாமா கொஞ்சம் ரவுடிகை வந்து என்னை வந்து அட்டாக் பண்ண வந்தாங்க, அப்போ நம்ம மாறன் தான் வந்து என்ன காப்பாற்றினா, மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப வள்ளி வந்து ரொம்ப பதட்டப்படுறாங்க. என்ன மாறன் உனக்கு எதாவது ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லத்த அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லத்த அப்படின்ற மாதிரி நம்ம மாறன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வள்ளி வந்துட்டு வீரா வந்து திட்டுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியா வீரா, நம்மளுக்கே தெரியாமல் வந்துட்டு நம்மளுக்கு எதிரிங்க இருக்காங்க போல், எவ்வளோ பிரச்சனைலாம் வருது, அதனால நீ நைட் டைம்லலாம் கொஞ்சம் சவாரி போகிறத வந்து நிறுத்திக்கோ வீரா, நீ வந்து பகலில் எவ்வளோ வேணாலும் போ, ஆனால் நைட் டைமில் வந்து போகிறத மட்டும் கொஞ்சம் நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. உடனே கண்மணி வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்னது இது, வீராவை வந்துட்டு கொலை பண்ணுற லெவலுக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இது வந்து வேற யார் பண்ணியிருப்பா அப்படின்ட்டு தான் வந்து கண்மணி யோசிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கண்மணி யோசிக்கிறாங்க, வீராவுக்கும் எதிரிங்க இருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் போல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வள்ளி வந்துட்டு வீராவுக்கு வந்து நிறையா வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. பாத்தியா மாறன் வந்து எல்லா டைம்லையும் வந்து உன்னை காப்பாற்ற மாட்டான், நீ வந்துட்டு கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கோ வீரா அப்படின்னு தான் நம்ம வள்ளி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீராவும் வந்துட்டு சரிம்மா ஓகேம்மா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கண்மணியும் ரொம்ப யோசிக்கிறாங்க தீவிரமாக, இது யார் பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த அதிகாரியை தான் காமிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அந்த அதிகாரி வந்து என்னடா இது இப்படி சொதப்பிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு சொல்கிறாரு. இதுலேருந்தே தெரியுது அவர் தான் வந்துட்டு இந்த வேலையை பண்ணியிருப்பாரு அப்படின்றது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.